ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் வீடியோலாம் போடலான் இருக்கேம்மா. இந்த மாதிரி வீடியோ நடு நடுவில் நான் போடுவேன். எப்பயுமே சாரீ சாரின்னு போட்டுட்ருக்கேன். இப்போ யூஸ்ஃபுல்லான வீடியோவும் நான் நடு நடுவில் போடுறேம்மா. எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுவோம்மா. நிறைய பேருக்கு முடி வந்து சீக்கிரமாக வெள்ளையாயிடுது, சீக்கிரமாக முடியெல்லாம் கொட்டுது, அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல. அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நம்ம ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே, கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஒரு ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுவோம். அது வந்து நல்ல ரிசல்ட் வருதுமா. நாங்கள் செஞ்சு பார்த்து எங்கள் வீட்டிலலாம் யூஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கும் சரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல் பா காமிக்க போகிறேன். இப்போ அது எப்படி ரெடி பண்ணுறது அந்த ஹேர் டை ஆயிலுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேம்மா. ஹேர் டை ஆயில் வந்து செய்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டோம்மா. இரும்பு கடாய் வந்து வச்சுக்கணும்மா. எப்பயுமே நம்ம வந்து ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறதா இருந்தால் இரும்பு கடாயில் செஞ்சோன்னா நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் வரும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து அதாவது கருஞ்சீரகம் இருக்குல்லம்மா, இந்த கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். கருஞ்சீரகம் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுமா. முடி நல்லா கருப்பாக இருக்கிறதுக்கு, நல்லா வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இந்த க ஒரு கருஞ்சீரகம் வந்து அவ்வளோ யூஸ் ஆகும். இந்த ஒரு பொருள் வந்து நம்ம முடிக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லதுமா, ரொம்ப நல்லது. இது பாருங்கள், இது வந்து எப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் லா லைட்டாக ஆயில் வந்து இந்த கரண்டியில் வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, இப்போ லைட்டாக ஆயில் தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஆயில் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணுமா நம்ம. இப்போ நமக்கு இது வறுத்தது போதும். பார்த்தீங்களா, லைட்டாக ஆயில் தெரியுதுங்களா கரண்டியில்? இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இப்போ வந்து நம்ம ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெய் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுமா. நல்லா ஷைனிங் வர்றதுக்கு, முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இது வந்து செக்கில் ஆட்டின வந்து தேங்காய் எண்ணெய். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்னா நம்ம வந்து முடிக்கு வந்து நல்லா வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, நல்லா ஷைனிங் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். இதே மாதிரி நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்களா, நமக்கு அடுத்து தேவைப்படுறது வந்து ஆலிவேரா ஜெல்லும் ஆலிவேராமா. ஆலிவேராவை வந்து இதே மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நம்ம ஆயில் இப்போ கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால கம்மியாக ஊற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஆலிவேராவை வந்து இதில் வந்து நான் போட்டுடுறேன் ஒரு சின்ன பீஸு. தூரமாக வந்துடணுமா, ஏன்னா அது வந்து ஈரமாக இருக்கும்ல, அதனால் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு சட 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 சவுண்டு கேட்கும். கொஞ்சம் தள்ளி வந்து நின்றுக்கோங்க.
இது சவுண்டு நின் நிற்கிற வரைக்கும் நம்ம வந்து ஆயிலில் வந்து இது ஃப்ரை பண்ணணும்மா. இது இங்கே பாருங்கள், ஓகே எப்படி வந்து ரெடி ஆகுது பார்த்தீங்களா? நமக்கு ஆலிவேரா அவ்வளோ நல்லதுமா நம்ம முடிக்கு. வீட்டில் வந்து செடி வச்சுருக்கிறவங்களா இருந்தால் வீட்டில் செடி இரு செடியிலேயே பறிச்சுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு நிறைய வந்து நம்ம காய் காய்கறிக்காரங்க கடை அந்த மாதிரிலாம் சொல்லி வச்சிங்கன்னா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த சவுண்டெல்லாம் நின்று போயிட்டு நமக்கு ஆலிவேரா பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா ஹேர் டை ஆயிலுக்கு நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ அடுத்த பொருள் பாருங்கள், இது என்ன பொருள் தெரியுங்களா? நம்ம நெல்லிக்காய் வந்து பச்சையாக இருந்தால் நெல்லிக்காமா, இல்லை அந்த இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா காஞ்சி போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது பேர் வந்து நெல்லி முள்ளி. இந்த நெல்லி முள்ளியை கூட நம்ம வந்து இந்த ஆயிலில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரிலாம் வி விற்பாங்க. நீங்கள் வேணும்னா அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் நெல்லிக்காயை வந்து வாங்கி அதை கொஞ்சம் பதப்படுத்தி நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரிங்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆயிலுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹேர் டை ஆயிலுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், அடுத்த பொருள் பாருங்கள், நம்ம கற்பூரவள்ளி இலைமா. இது எதுக்கு போடுறதுன்னா இப்போ சீசன் சரியில்லை இல்லைம்மா, அதனால் வந்து உங்களுக்கு தலைவலி தும்மல் எதுவும் வராமல் இருக்கும். அதனால் வந்து ஹேர் டை எல்லாம் போட்டாலும் சில பேருக்கு வந்து ஒத்துக்காது பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு இந்த ஹேர் டை ஆயிலுக்கு வந்து இந்த ஓ ஓ இது கற்பூரவள்ளி இலை வந்து அதான் ஓம இலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இதையும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். இது போடும்போதும் தூரமாக இருந்துக்கோங்க, கொஞ்சம் படபடன்ட்டு சவுண்டு கேட்கும். இங்கே பாருங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மருதாணிமா. மருதாணி இலை கூட நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது கூட நம்ம வந்து முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுமா. முடி வந்து நல்லா கருப்பாக அப்படியே இருக்கிறதுக்கு, நல்லா வர வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இந்த கருவேப்பிலையும் யூஸ் ஆகும். அது வந்து உங்களுக்கு காய வச்சு எடுத்து வச்சாலும் அவ்வளோ நல்லா நமக்கு அதில் இருக்கிற பெனிஃபிட்லாம் நமக்கு கிடைக்குமா. இப்போ பாருங்கள், நமக்கு எல்லாமே சேர்ந்து ஹேர் டை ஆயில் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாட்டி செஞ்சு நீங்கள் ஒரு பாட்டிலில் ஆற வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் பூசிக்கிட்டே வாங்க, முடிக்கெல்லாம் போட்டு உங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி செய்யுங்க. அதுவும் சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு வந்து முடியெல்லாம் வெள்ளை முடி வந்துடுது இல்லைம்மா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு வாட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் முடி. நீங்களே ஆச்சரிய ஆச்சரியமாயிடுவீங்க உங்களுக்கே. அவ்வளோ நல்லா க்ரோத் வளரும், ஷைனிங் இருக்கும், சூப்பராக இருக்கும்மா. இது பாருங்கள், நமக்கு இந்த நெல்லி முள்ளி போட்டோம் பார்த்தீங்களா, அது எப்படி உப்பிக்கிட்டு வருது பார்த்தீங்களா ஆயிலில் போட்ட உடனே. நமக்கு எல்லாம் நேச்சுரலான பொருள் தாம்மா, இது கெமிக்கலே கிடையாது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறது போ வச்சுக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு முடி வந்து வளர்றது நல்லாவே நம்மளே பார்க்கலாம்மா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஆயில் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு, ஹேர் டை ஆயில்.
பாருங்கள், நமக்கு எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு போச்சு. எண்ணெயில் நல்லா வறுத்தாச்சு. ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுமா. இங்கே பாருங்கம்மா, நமக்கு எல்லாமே ரெடி ஆகி நல்லா வந்து ஹேர் டை ஆயில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிங்கராஜ் பொடின்ட்டு நமக்கு மார்க்கெட்டில் விற்குமா. இந்த மாதிரி பிரிங்கராஜ் பொடி வாங்கிக்கோங்க. எல்லா இது மார்க்கெட்லேயுமே உங்களுக்கு இந்த மருந்து கடையிலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கரிசலாங்கண்ணி பொடின்னு சொல்லுவாங்கம்மா. இது உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து கடையில் வந்து கிடைக்கும். இந்த ஆயுர்வேத சாம் ஆயுர்வேத சாமான்லாம் கிடைக்கிற கடையில் இருக்கும். இந்த மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒன்று இது ஒன்று ஒண்டி வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு முடி வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாம்மா. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு முடியில் எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, நமக்கு ஹேர் டை ஆயிலு நல்லா வந்து ஆறி போச்சு. இப்போ சூப்பராக ஆறி இருக்குது பாருங்கள். நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், இல்லாட்டி நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படியே அதில் ஊற்றி வைக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும்மா. இது நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்மா. உங்களுக்கு முடி நல்லா கரு கருன்னு வளரும். முடி வந்து கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். நீங்களே ஆச்சரிய ஆச்சரியமாயிடுவீங்க. நல்ல முடி வளர்ந்து உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். ஒ நல்லா நல்லா வந்து அடர்த்தியாக வளரும். சூப்பராக இருக்கும்மா. நீங்களே ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுவீங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு. ஆஹா, நம்ம இத்தனை நாள் இது இந்த மாதிரிலாம் செய்யாமல் விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி வருத்தப்படாமல் நீங்கள் அடிக்கடிக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆயுசுக்கும் வெள்ளை முடி வரவே வராதுமா. சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இது வந்து எப்படி வந்து முடிக்கு வைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ வந்து கருப்பாக இருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற ஆயிலை வந்து நம்ம வந்து முடிக்கு வந்து வச்சோன்னா முடியும் நல்லா கருகருன்ட்டு நல்லா வளர்றதை நீங்களே கண்குளிர பார்ப்பீங்கம்மா. சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து முடிக்கு எப்படி வைக்கிறேன்னுட்டு காட்டுறேன். பாருங்கள், முடியில் வந்து ஹேர் டை ஆயிலை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னுட்டு கையில் அதே மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லா பூசிக்கோங்க. நல்லா பூசிட்டு முடியில் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்லெல்லாம் ஃபுல்லாகவே இறங்கி உங்களுக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆக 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 நமக்கு முடி கொட்டுறதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அது இல்லாமல் நமக்கு வந்து முடி வந்து கருகருன்ட்டு நல்லா வளரும்மா, சூப்பராக இருக்கும். நல்லா மேலே முடி வந்து தலையிலேருந்து கீழே நுண்ணி வரைக்கும் வச்சுக்கிட்டே வாங்க. நல்லா ஒரு முடி வந்து உங்களுக்கு க்ரோத் நல்லாவே தெரியுமா, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், நுண்ணி வரைக்கும் வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க முடியை, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்ல ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு நீங்கள் தலை வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கருகரு நீளமான முடி ஒரே மாதத்தில் நூறு பர்சன்ட் கண்டிப்பாக வந்துரும்மா. சூப்பராக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஹேர் டை ஆயில்.
இங்கே பாருங்கம்மா,
இதே மாதிரி நீங்கள் வந்து எதுவுமே ஃபில்ட்ரு பண்ணாதீங்க. பண்ணாமல் இந்த மாதிரியே அப்படியே ஊற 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 உங்களுக்கு ஹேர் டை ஆயில் சூப்பராக இருக்குமா, நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்படியே நீங்கள் போட்டு வச்சுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு அப்புறம் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நல்லா பூசிக்கிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஊறினதுக்கப்புறமா போய் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு கழுவிட்டு வந்துடுங்க. ரொம்ப சாஃப்டாக ஒரு வாட்டி செய்யும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வருமா. ரொம்ப சாஃப்டாக நல்ல ஒரு ஷைனிங் தெரியும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, தேங்க்யூம்மா.